26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 76வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு நமது தேசிய மக்கள் நுகர்வோர் அமைப்பு மற்றும் தமிழ்நாடு அனைத்து அமைப்புசாரா தொழிலாளர் நல சங்கம் மற்றும் இந்திய மக்கள் உரிமைகள் அமைப்பு மூலமாக காலை சரியாக 9 மணி அளவில் கொடியேற்று விழா நடைபெற்றது. இதில் நமது அமைப்பின் தேசிய தலைவர் டாக்டர் கே ஜாகிர் உசேன் தேசிய கொடியை ஏற்றி சிறப்பித்தார். மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அருள் திரு டி சில்வா சிறப்புரை வழங்கினார். இனிப்புகளை வழங்கியவர் மாநில தலைவர் மகாலிங்கம். நலத்திட்ட உதவிகளான இலவச சேலைகளை நலிந்தோர்களுக்கு நமது தேசிய மக்கள் நுகர்வோர் அமைப்பின் மாவட்ட செயலாளர் திரு செல்வன் மற்றும் தமிழ்நாடு அனைத்து அமைப்புசாரா தொழிலாளர் நல சங்கம் மாவட்ட தலைவர் திரு மைக்கேல் மாறன் மற்றும் நமது அமைப்பின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் இணைந்து 70 நபர்களுக்கு இலவச நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற உதவி புரிந்த நமது நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் எங்களது பணி சிறக்க வாழ்த்தி அருளுமாறு வேண்டிக் கொண்டு எங்களது பணி மீண்டும் தொடரும் என்ற உறுதியுடன் நன்றி உரையை வழங்கியவர் இந்திய மக்கள் உரிமைகள் அமைப்பு திரு பக்தவச்சலம் மாவட்ட தலைவர் அவர்கள் நன்றி உரை வழங்கினார். இப்படிக்கு நிர்வாகம்.
மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய.